அத்தியாயம் எட்டு. சகோதரி கேத்தரின் பாக்ஸ்டர். கொம்புகள். மகளே, இன்றிரவும் நாம் நரகத்தின் இருதயத்தில் உள்ள பகுதிகளுக்குச் செல்வோம். நரகத்தின் இருதயத்திலிருந்து வெளிவரும் கொம்புகளிலிருந்து பூமிக்கு அசுத்தாவிகளை கடக்க உதவும் கொம்புகளைப் பற்றி உனக்குச் சொல்லவும் காட்டவும் போகிறேன் என்றார் ஏசப்பா. இவ்வாறு ஏசப்பா பேசுகையில் நான் ஒரு தரிசனம் கண்டேன். அந்த தரிசனத்தில் ஒரு பழைய விவசாயியின் பண்ணை வீட்டை காண முடிந்தது. அப்பண்ணை வீட்டைச் சுற்றிலும் இருந்த பெரிய மரங்களும் கருகி வாடியிருந்தன. எங்கும் காய்ந்த சருகு இலைகள் கிடந்தன. அங்கு மனித சஞ்சாரமோ ஜீவராசிகளின் அசைவாட்டமோ இல்லை. எங்கும் மயான அமைதி. அவ்வீட்டின் கூரை இறங்கிக் கொண்டிருப்பது போல் காட்சியளித்தது. அவ்விடத்தில் பார்க்குமிடமெல்லாம் வேறு வீடுகளோ குடிசைகளோ காணப்படவில்லை. எனவே இது நிச்சயமாக நரகத்தின் ஒரு பகுதிதான் என்று தீர்மானித்தேன். இருப்பினும் அங்கு என்ன நடக்கிறது என்பதை பார்க்க ஆவலாய் நின்றேன். அப்பண்ணை வீட்டின் பழைய பெயிண்டடிக்காத காற்றில் ஆடிக்கொண்டிருக்கின்ற ஜன்னல் கதவுகளின் வழியாய் பார்த்தேன். அங்கே அந்திருண்ட வீட்டினுள் கரிய உருவங்கள் நடமாடுவது தெரிந்தது. அவ்வுருவங்களில் ஒன்று முன்கதவை நோக்கிச் சென்று கதவை திறந்தது. நான் பார்த்து கொண்டிருக்கும் போதே ஆர்டி உயரமுள்ளொரு பலசாலி பண்ணை வீட்டின் முற்றத்தை நோக்கி வர கண்டேன். மங்கிய நிறமாகிய அந்த மனிதன் ஒரு பளு தூக்கும் வீரனைப் போல் காட்சியளித்தான். மேலும் ஒரு மெக்கானிக்கைப் போல் பேண்ட் மாத்திரம் போட்டிருந்தான். அவனது அழுக்கு மேனியைப் போல் அவனது பேண்டும் இருந்தது. அவனது உடலின் தோல் காய்ந்து கருகி சருகு போன்று காட்சியளித்தது. பருத்ததலை வளைந்த பருத்த கால்கள், கால்களின் நுனி பன்றியின் கால்களைப் போலிருந்தது. இவைகள் யாவும் அவனை சாத்தானின் கையாள் என்பதை உறுதிப்படுத்தின. பெரிய முகத்தில் கூரிய பயங்கரமான பார்வை பார்ப்போரை கலங்க வைக்கும். அந்த தரிசனத்தில் அவ்வுருவம் பண்ணை வீட்டின் முற்றத்தை விட்டு வெளியே நடந்து வருகையில் பூமி அதிர்ந்து நகருவதைப் போலுணர்ந்தேன். மேலும் அவ்வுருவத்தின் பருத்த தலையிலிருந்து கொம்புகள் வளர்ந்து வானளாவச் சென்றது. பெரிய கொம்புகளின் பக்கவாட்டில் சிறிய கொம்புகள் வளர்ந்தன. அவ்வுருவம் பார்ப்பதற்கு ஒரு மிருகத்தைப் போல் காணப்பட்டது. அம்மிருகம் நகர நகர பூமி மிகவும் அதிர்ந்தது. கவனி மகளே கவனி என்று ஏசப்பா சொல்ல அம்மிருகத்தை உற்று பார்த்தேன். மிருகத்தின் கொம்புகளின் நுனி பூமியில் உள்ள வீடுகள், ஆலயங்கள், ஆஸ்பத்திரிகள், அலுவலகங்கள், பெரிய கட்டிடங்களில் போய் முடிவதைக் கண்டேன். அக்கொம்புகள் சென்ற இடங்களில் பெருத்த சேதத்தை விளைவித்தன. அம்மிருகம் பேச பேச அதன் வாயிலிருந்த அசுத்தாவிகள் கக்கப்படுவதைக் கண்டேன். அவ்வித அசுத்தாவியினால் அநேகர் கெடுக்கப்படுவதையும் சாத்தானின் கொடுமைக்கு இரையாவதையும் கண்டேன். அப்பொழுது நான் உணர்ந்தேன், நாம் விசுவாசிகள் யாவரும் யுத்தத்தில் ஈடுபட்டுள்ளோம். அசுத்தத்திற்கு விரோதமாக பரிசுத்தமும் நன்மைக்கு விரோதமாக தீமையும் யுத்தம் செய்கிறது என்று ஆவியில் நானாவியானவரால் உணர்த்தப்பட்டேன். கரும்புகை கொம்புகளின் நுனியிலிருந்து எழும்பி பூமியில் சாத்தானும் அவன் கூட்டாளிகளும் செய்யும் அக்கிரமங்களை மறைத்தது. மேலும் பழைய கொம்புகள் எடுபட்டவுடன் புதிய கொம்புகள் அவ்விடத்தில் உண்டாயின. பல ராஜ்யங்கள் இந்த சுத்தாவியின் மார்க்கத்தை தழுவினர். இது இப்பொழுதே ஆரம்பமாகிறது. இவைகளாதியிலும் இருந்தன, இப்பொழுதும் நடைமுறையில் இருக்கின்றன. இனியும் அது பூமியில் நடக்கும். இது மனிதர் யாவரும் சுயநலமிக்கவராயும் சுகபோக பிரியராயும் தேவப்பிரியராயிராமல் சோரம்போவர். கடைசி நாட்களில் அந்தகாரத்தின் ஆட்சி மேலோங்கும். மக்கள் என்னை நேசிப்பதற்கு பதிலாக தங்களது வீட்டையும் காரையும் நிலத்தையும் சொத்தையும் வியாபாரத்தையும் பொன்னையும் வெள்ளியையும் அதிகமாகவே நேசிப்பர். நான் எரிச்சல் உள்ள தேவன் என்னை ஆராதிப்பதற்கு உன் பிள்ளைகளின் மேல் இருக்கும் பாசமோ உன் மனைவியின் மேலிருக்கும் நேசமோ தடையாகிருக்கக்கூடாது. தேவனாவியாயிருக்கின்றார். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். நான் பார்த்து கொண்டிருக்கும் போதே இக்கொம்புகள் பூமியின் மீதெங்கும் வானமண்டலம் வரை பரவி நின்றது. புதிய ராஜ்யங்கள் எழும்பின. தேசமெங்கும் யுத்தமும் நாசமும் நிறைந்தது. மிருகத்தை வணங்கியவர்கள் அநேகராயிருந்தனர். கொம்புகளோடு கூடிய தீய மிருகமேதோ நினைவிழந்தது போல் அங்குமிங்கும் நடை போட்டது. அதன் எடையினால் பூமி அதிர்ந்தது. சில நிமிடங்களுக்கு பின் அம்மிருகம் தன் பண்ணை வீட்டிற்கு திரும்பியது. கரிய மேகங்கள் எழும்பின. தேசமெங்கும் அநேகர் மாண்டனர். உலகம் ஒரு பெரிய உபத்திரவத்திற்குள்ளாவதைக் கண்டேன். முழு உள்ளத்தோடு இயேசப்பா எங்களுக்கு உதவி செய்யும் என ஜெபிக்கலானேன். பின்னராவியாயிருந்த இரு பெரிய மிருகங்கள் உலகிலிருந்து எழும்பி ஒன்றொன்றொன்று சண்டையிட ஆரம்பித்தது. அவை நரகத்திலிருந்து வந்தவை என நான் அறிவேன். இத்தீயாவிகளின் சண்டையை சமுத்திரம் போல் திரளான மக்கள் பார்த்து கொண்டிருந்தனர். அவை இரண்டிற்கும் இடையிலிருந்த தரையிலிருந்து ஏதோ எழும்பியதைக் கண்டேன். அவை சண்டையிடுவதை நிறுத்திய போது ஒரு பெரிய கப்பலின் இருபுறமும் அவை நிற்க கண்டேன். இரண்டும் அக்கப்பலை நாசம் செய்ய முயற்சித்தும் முடியவில்லை. அவை அக்கப்பலை பூமிக்குள் தள்ளி இரண்டிற்கும் மத்தியில் புதைத்தும் போட்டதைக் கண்டேன். மறுபடியும் ஒன்றுக்கொன்று எதிராக சண்டையை தொடங்க ஆயத்தமாய் நின்றன. கவனி என்று சொன்னொரு சத்தத்தை கேட்டேன். கவனித்தபோது கப்பல் புதைத்த இடத்திலிருந்து ஒரு வெளிச்சம் தோன்றியது. கப்பல் மறுபடியும் வெளியில் வந்து ஒரு பெரிய தட்டாக மாறியது. இருமிருகங்களும் மறுபடியும் வேறுரூபமாக மாறி பெரிதாயும் கருப்பாயும் மாறின. தட்டின் முன்பகுதியில் ஒரு கதவு திறந்தது. ஒரு பெரிய ஒளிக்கற்றை அநேக படிக்கட்டை காட்டியது. அந்த படித்தட்டு கீழே இன்னும் கீழே பூமிக்குள் சென்றது. நரகத்துக்குள்ளே என்று சொன்ன ஒரு சத்தத்தை கேட்டேன். தீமை கலந்துணர்வு அவ்விடத்தை நிரப்பியதால் நானதமானேன் என்று நினைத்தேன். செயல்திறனை இழக்கச் செய்யும் அத்தட்டிலிருந்து வந்தமையால் நான் எங்கும் ஓடியளவில்லை. இருந்தபோதிலும் பிடிபட்டது போன்ற உணர்வு என்னை மேலிட்டது. உடனேயே ஏசப்பா என்னை உயரத் தூக்கி நானிக்காட்சியை உயர இருந்து கீழே நடக்கிறதை காணும்படி செய்தார். அப்படித்தட்டு ஒரு நகரும் படிக்கட்டாக மாறி பூமியின் மையத்திலிருந்து மேலும் கீழும் நகர ஆரம்பித்தது. இயேசப்பாவின் அருகே நான் இருந்தபோது பாதுகாப்பான உணர்வு ஏற்பட்டது. அது நரகத்தினுள்ளிருந்து வெளிவரும் என்ற ஒரு குரலை கேட்டேன். ஏசப்பா, இது உண்டாகும், இது இன்னும் வரவிருக்கிறது, எல்லோரும் அறியத்தக்கதாய் எழுது என்றார். எந்த தரிசனத்தில் அந்த செய்யும்படிக்கட்டு அசுத்த ஆவிகளையும் தீய சக்திகளையும் மேலே கொண்டு வந்தது. இருமிருகங்களும் கப்பலின் இருபக்கமும் நின்றன. அவை மறுபடியும் மாறாரம்பித்ததைக் கண்டேன். கர்ச்சனை போன்ற பெரிய சத்தம் கேட்டது. மிக வேகமாகச் செல்லும் மோட்டார்களின் சத்தம் போலிருந்தது. மிருகங்களின் தலைகள் பெரிதாவதையும் அவைகளின் கைகள் ஒருவித ஒளியாய் நிரப்பப்படுவதையும் கண்டேன். மிருகங்களும் கப்பலும் ஒன்றாக இணைக்கப்படுவதைக் கண்டேன். அநேக ஆத்துமாக்கள் பாதி தூக்கத்தில் இருப்பவர்கள் போல ஒரு மிருகத்துக்குள் செல்வதைக் கண்டேன். பல மணி நேரங்கள் இந்த கோர காட்சியை கவனித்துக் கொண்டிருந்தேன். கடைசியில் ஒரு மிருகம் ஜனங்களால் நிறைந்தது. முதல் மிருகத்திலிருந்து ஆகாய விமானம் மேலெழுவதற்கேடும் இரைச்சல் போன்ற பெரிய சத்தம் கேட்டது. கப்பலிலிருந்து வலிமையை மிருகம் பெற்றுக்கொண்டது. அது பறக்க ஆரம்பித்தபோது மறுபடியும் மனிதருவத்தை அடைந்தது. இதன் தலை வெளிச்சமான விளக்குகளால் நிறைந்தது. வல்லமை அதிலிருந்து புறப்பட்டது. மேலே ஆகாயத்தில் அது மறைய ஆரம்பித்தபோது அதன் தலை மறுபடியும் கப்பலாக மாறியது. அதன் சத்தம் கேட்கப்படாமல் போகும் முன் இரண்டாம் மிருகம் மனிதரால் நிறைய ஆரம்பித்தது. நிறைந்ததும் ராக்கெட் போன்று நேரே மேலெழும்பியது. இரண்டும் மங்கலான வானத்தில் மெதுவாக செல்வதைக் கண்டேன். இரண்டாம் மிருகமும் மனிதருவமடைந்தது. அவைகளின் பேரோசை அவை மறையும் வரை கேட்டது. இதனர்த்தம் என்னென்று ஆச்சரியப்பட்டேன். கப்பல் அல்லது தட்டு மறுபடியும் பூமிக்குள் செல்வதைக் கண்டேன். பூமி அது தென்படாமல் போகும் வரை சிறிது சிறிதாய் மறைத்து அது மறைந்து போயிற்று. இத்தரிசனம் மறைய ஆரம்பித்தபோது பெரிய நியாயஸ்தலத்தைக் கண்டேன். பெரிய வெள்ளைச் சிங்காசன நியாய தீர்ப்பு என் நினைவிற்கு வந்தது. அத்தியாயம் ஒன்பது. நரகத்தின் வலது பக்கம். முதல் தரிசனத்திற்கு பின் இயேசப்பாவும் நானும் நரகத்தின் வேறொரு பகுதிக்குச் சென்றோம். இயேசு என்னிடம், நீ காண்கிறவைகள் முடிவு காலத்திற்குரியவைகள் என்றார். மற்றொரு தரிசனம் என் முன் தோன்றியது. நாம் நரகத்தின் வலப்பக்கத்தில் உள்ளோம் என்றார். நாங்கள் உயர்ந்த காய்ந்த ஒரு குன்றின் மேலேறிச் சென்றோம். குன்றின் மேலிருந்து கீழே நோக்கியபோது வளைந்து ஓடிக்கொண்டிருந்த ஒரு ஆற்றைக் கண்டேன். அங்கு தீக்குழிகளோ பிசாசுகளோ தீயாவிகளோ இல்லை. காணக்கூடாத கரைகளின் நடுவே ஓடிக்கொண்டிருந்த பெரியாறு மட்டுமே இருந்தது. ஆற்றின் கரைகள் இருளில் மறைந்திருந்தன. இயேசப்பாவும் நானும் ஆற்றின் அருகே கடந்து சென்றபோது அது தீயாலும் இரத்தத்தாலும் நிறைந்திருக்க கண்டேன். இன்னமும் கூர்ந்து கவனித்தபோது அநேக ஆத்துமாக்கள் ஒன்றோடொன்று சங்கிலியால் இணைக்கப்பட்டதாய்க் கண்டேன். சங்கிலிகளின் கனம் அவர்களை தீயாலான ஏரிப்பரப்பின் கீழ் இழுத்துச் சென்றது. நரகத்திலிருந்த ஆத்துமாக்கள் எரிநரகத்திலிருந்தன. அவர்கள் சாம்பல் நிறமான புகையாலான ஆத்துமாக்களை கொண்டெலும்பு கூடுகளாயிருந்தனர். இயேசப்பா, இது என்ன என்றேன். இது அவிசுவாசிகள் அவபக்திக்காரருடைய ஆத்துமாக்களாகும். தங்கள் சரீரத்தை ஆண்டவரிலும் மேலாய் நேசித்தவர்கள். ஆண்களை நேசித்த ஆண்களும் பெண்களை நேசித்த பெண்களும் தங்கள் பாவத்தை விட்டு மனம் திரும்பாதவர்களுமாம். தங்கள் வாழ்க்கையை அனுபவித்து என்னுடைய இரட்சணியத்தை உதாசீனம் பண்ணினவர்கள். இயேசப்பாவின் அருகில் நின்று தீக்குள் எட்டி பார்த்தபோது இரைச்சலுடன் சூளை போலெறிந்து அசைந்து தன் பாதையிலிருந்தனைத்தையும் பட்சித்து போட்டது. கிட்டத்தட்ட நரகத்தில் வலப்பக்கம் முழுவதையும் அது விரைவில் நிரப்பிற்று. அது எங்கள் காலடி வரையிலும் வந்தது. ஆனால் எங்களைத் தொடவில்லை. இயேசப்பாவின் முகத்தை நான் பார்த்தபோது அது துக்கமும் கனிவும் நிறைந்ததாய் காணப்பட்டது. அவர்கள் மேலுள்ள அன்பும் இரக்கமும் அவர் முகத்தில் தெரிந்தது. தொடர்ந்து செல்வது தாங்க முடியாததாய் காணப்பட்டதால் நான் அவ்விடத்தை விட்டுச் செல்ல விரும்பினேன். தீயிலிருந்த ஆத்துமாக்களை மறுபடியும் பார்த்தேன். அவர்கள் எலும்புகள் கருத்து எரிந்து போனதாயும் காணப்பட்டனர். அவர்கள் ஆத்துமாக்கள் வருந்தி அழுவதையும் கண்டேன். ஏசப்பா, இதுதான் அவர்களுடைய பாதை. சங்கிலிக்கு பின் சங்கிலியால் அவர்கள் இணைக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் இன்பமான மாம்சத்தை விரும்பி இயற்கைக்கு விகாரமானதை ஆணோடு ஆணும் பெண்ணோடு பெண்ணும் செய்தார்கள். அநேக இளம் பெண்களையும் வாலிபரையும் பாவச்செய்கைக்குட்பட பண்ணினார்கள். அதை அன்பு என்று அழைத்தார்கள். ஆனால் அது பாவமும் மரணமுமாய் முடிந்தது.
அநேக வாலிபர்களும் இளம்பெண்களும் மற்றும் ஆண்களும் பெண்களும் தங்கள் விருப்பத்திற்கு மாறாக இச்சைகைகளைச் செய்ய கட்டாயப்படுத்தப்பட்டார்கள். இதை நான் அறிந்தபடியால் இப்பாவத்திற்கான பழியை அவர்கள் மேல் சுமத்த மாட்டேன். ஆனாலும் இதை ஞாபகத்தில் கொள்ள வேண்டும். நான் எல்லாவற்றையும் அறிவேன். இவ்விளைஞர்களை பாவத்திற்குட்படுத்தினவர்கள் பெரிய தண்டனையை அடைவார்கள். நான் நீதியாய் நியாயந்தீர்ப்பேன். பாவியை நோக்கி மனந்திரும்பு, நான் இரக்கம் காண்பிப்பேன். என்னை நோக்கி கூப்பிடு, நான் கேட்பேன் என்றேன். எத்தனையோ முறை மனந்திரும்பும்படி அவர்களை அழைத்தேன். அவர்களைச் சுத்திகரித்து மன்னித்திருப்பேன், விடுவித்திருப்பேன். ஆனால் அவர்களோ என் சொல்லை கேட்கவில்லை. மாம்சத்தின் இச்சையை ஜீவனுள்ள தேவனுடைய அன்பிலும் அதிகமாய் விரும்பினார்கள். நான் பரிசுத்தராயிருப்பது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். அசுத்தமானதைத் தொடாதிருங்கள். நான் உங்களை ஏற்றுக்கொள்வேன் என்றேன். என் இரத்தத்தை ஒவ்வொருவருக்காகவும் சிந்தினேன். தீயிலிருந்த ஆத்துமாக்களை மறுபடியும் பார்த்தேன். அவர்கள் தீப்பிழம்பின் சிவப்பு நிறமாயும் அவர்கள் எலும்புகள் கருத்து எரிந்து போனதாயும் காணப்பட்டனர். அவர்கள் ஆத்துமாக்கள் வருந்தி அழுவதையும் கண்டேன். பாவியை நோக்கி மனந்திரும்பு, நான் இரக்கம் காண்பிப்பேன். என்னை நோக்கி கூப்பிடு, நான் கேட்பேன் என்றார் இயேசப்பா. தீயாகோடியாற்றில் எண்ணற்ற ஆத்துமாக்கள் தீ அலைகளின் மேலும் கீழுமாக அடித்துச் செல்லப்பட்டன. எரியும் தீயினின்று தப்பவோ நீந்தவோ வழியே இல்லை. மனஸ்தாபத்தின் குரல்கள் பல அக்குருதி வெள்ளத்திலிருந்து கேட்டன. அருகிலிருந்த பாதையின் வழியே சென்றோம். எங்களெதிரில் ஒரு குன்றின் மேல் ஒரு பெரிய ஸ்திரீ உட்கார்ந்திருந்தாள். அவள் குடித்திருப்பவள் போன்று முன்னும் பின்னுமாக அசைந்து கொண்டிருந்தாள். பாபிலோன் இரகசியம் என்று அவள் மேல் எழுதப்பட்டிருந்தது. இப்பொழுது நான் பூமியில் உள்ள அருவருப்புகளின் தாய் நரகத்திலிருந்துதான் வந்தவள் என்று அறிந்து கொண்டேன். அவளிலிருந்து தீய வலிமை மிக்க சக்தி புறப்பட்டது. அவளுக்கு கீழே கூட்டம் கூட்டமாய் மக்களையும் பாஷைகளையும் கண்டேன். அவளுக்கு ஏழு தலைகளும் பத்து கொம்புகளும் இருந்தன. அவளால் பூமியில் கொல்லப்பட்ட தீர்க்கதரிசிகள், பரிசுத்தவான்கள் மற்றும் அனைவரின் இரத்தமும் அவளிடத்தில் காணப்பட்டது. அவளிடமிருந்து பிரிந்துவிடு, அவளுடைய காலத்தில் அவளழிக்கப்படுவாள் என்றார் இயேசப்பா. அவளை கடந்து சென்றபோது எல்லாம் இருளாக மாற ஆரம்பித்தது. இயேசப்பாவைத் தவிர வேறொளியே இல்லை. மற்றொரு குன்றின் சரிவை அடையும் வரை நடந்தோம். தூரத்திலேயே மேலெழும்பும் சூடான ஜுவாலைகளை நான் காண முடிந்தது. சூழ்நிலை தாங்க முடியாத அளவு மிகவும் சூடாயிற்று. குன்றைச் சுற்றி சென்று ஒரு பெரிய கதவை அடைந்தோம். அதன் திறப்புகள் வெட்டப்பட்டிருந்தது. அது குன்றின் சரிவில் அமைக்கப்பட்டிருந்தது. அதில் ஒரு பெரிய சங்கிலி இருந்தது. அதிலிருந்த ஜுவாலைகள் கொந்தளித்துக் கொண்டிருந்தன. கதவு உள்ளிருந்து பெரிய பூட்டுகளால் தாளிடப்பட்டிருந்தது. இதனர்த்தம் என்னென்று ஆச்சரியப்பட்டுக் கொண்டிருந்தேன். திடீரென கதவின் முன் கருநிற ஆடையணிந்த கருப்பு நிற உருவம் ஒன்று தோன்றியது. அவன் முகம் மிகுந்த களைப்புடனும் மிகுந்த வயதானதாகவும் காட்சியளித்தது. அவன் முகத்தின் சுருக்கங்கள், அவன் முகத்தின் தோல் இறுகிழுத்து கட்டப்பட்டிருந்தது. அவனாயிர வயதினன் போல காட்சியளித்தான். கதவுக்கு பின் ஜுவாலை உயர உயர எழும்பியது. வெப்ப அழுத்தத்தின் மிகுதியால் கதவின் வெளிப்பக்கம் பிதுங்க ஆரம்பித்தது. ஆவியானவர் சபைகளுக்குச் சொல்வதை வந்து கேள். முடிவு சமீபமாயிற்று. எனவே பாவிகளை மனந்திரும்பி இரட்சிக்கப்படும்படி நான் அழைக்கிறேன். இப்பொழுதே நோக்கிப்பார் என்றார். திறப்பான வெளியில் ஆவியில் ஏசப்பாவோடு நின்று கொண்டிருந்தேன். ஒரு வெளியரங்கமான தரிசனம் கண்டேன். தன்வலிமையான பெரிய வாலால் மேலே அடித்துக் கொண்டிருந்த சர்ப்பத்தைக் கண்டேன். பினது நரகத்தில் வலப்பக்கத்துக்குள் மறுபடியும் கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறுமளவும் அது வாலை கூட அசைக்க முடியாது என்று அறிந்தேன். பூமியிலிருந்து நெருப்பும் புகையும் மேலே எழும்புவதைக் கண்டேன். பூமியின் மேல் பரவிய புகை மண்டலத்தையும் கண்டேன். அங்குமிங்கும் இருள் தட்டுத்தட்டாக பரவியது. சர்ப்பத்தின் தலையில் கொம்புகள் முளைக்க ஆரம்பித்தன. அவை முழு பூமியையும் மூடும் வரை பரவின. சாத்தான் அச்சர்ப்பத்திற்கு கட்டளை கொடுத்தான். அங்கு தீயாவிகளும் பிசாசுகளும் இருந்தன. அதன்பின் நரகத்தின் வலப்பக்கத்திலிருந்து சர்ப்பம் புறப்பட்டு வந்தது. மிகுந்த பலத்தோடு அநேக மக்களை அடிக்கவும் காயப்படுத்தவும் அழிக்கவும் தொடங்கியது. முடிவு காலங்களில் இது நடக்கும், இன்னும் மேலே வா என்றார் ஏசப்பா. பிரியமானவரே, நான் குறிப்பிட்டுள்ள பாவங்களில் நீங்கள் எதைச் செய்தாலும் நிறுத்திவிட்டு உங்களை இரட்சிக்கும்படி இயேசப்பாவை அழையுங்கள். நீங்கள் நரகத்திற்குச் செல்ல தேவையில்லை. கர்த்தர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள், அவருங்களை கேட்டு இரட்சிப்பார். இயேசப்பாவை நோக்கி கூப்பிடுகிற எவனும் இரட்சிக்கப்படுவான். பிரியமானவரே, நாம் கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இனியும் காலம் செல்லாது. இந்த கிருபையின் காலத்தில் இயேசப்பாவை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என்று காலம் தாழ்த்தாதிருங்கள். நாளைய தினம் சில நேரம் வராமல் கூட இருக்கலாம். பிரியமானவரே, பாவத்தை விட்டு மனந்திரும்புங்கள். நித்திய நித்தியமாக இருக்கும் அக்கினி கடலுக்கு ஒருவரும் போகவே கூடாது என்பதற்காகத்தான் பாவமே செய்யாத தேவ ஆட்டுக்குட்டியாகிய ஏசப்பா உலகத்தில் உள்ள, அதாவது மாம்சமான எல்லாருக்காகவும் இரத்தம் சிந்தியிருக்கிறார். முதல் மனிதனாகிய ஆதாம் ஏவாள் பிதாவின் வார்த்தைக்கு கீழ்ப்படியாத காரணத்தால் பாவம் வந்தது. அதை சரிசெய்ய பிதாவின் ஒரே பேரான தன் மகனை உலகத்தில் உள்ளவர்களின் பாவத்தை கழுவ இந்த பூமிக்கு குழந்தையாக அனுப்பினார். இயேசு பிறந்தார், வாழ்ந்தார், மரித்தார், சிலுவையில் அறையப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்று பிதாவின் வலது பாரிசத்தில் உயிர்த்தெழுந்த சரீரத்தில் வீற்றிருக்கிறார். நமக்காக பிதாவிடம் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். நாமெல்லாம் அக்கினி கடலுக்கு போகக்கூடாது என்றுதான் மத்தியஸ்தராக நமக்காக இருக்கிறார். என் பிள்ளைகள் என்னை ஏற்றுக்கொள்ளும்போது என் இரத்தத்தால் கழுவப்பட்டு பரலோகம் வரவேண்டுமென்ற விருப்பத்துடன் தான் தன் கடைசி சொட்டுரத்தம் வரை பூமியில் சிந்தினார் நமக்காகவே. பிரியமானவரே, இயேசப்பாவிடம், இயேசப்பா, என் பாவம், சாபம், அக்கிரமம், மீறுதல்களை உங் இரத்தத்தால் கழுவி என்னை பரிசுத்தமாக்கும், உங்க பிள்ளையாக என்னை மாற்றும், நான் இயேசப்பாவை என் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்வீரா? பாவத்தை அவரிடம் சொல்லி மன்னிப்பு கேளுங்கள். மீண்டும் பாவம் செய்யாமல் வாழுங்கள். அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் பிள்ளையாக வாழுங்கள். நமக்காக இயேசப்பா வைத்திருக்கும் பரலோகம் சென்று நித்திய நித்திய காலம் மகிழ்ச்சியோடு வாழுங்கள். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தருங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தில். அடுத்த பகுதி பார்க்க.